நம்முடைய மனமும் மூளையும் எப்படி செயல்படுது அப்படின்னா, மனம் அப்படிங்கிறது ஒரு தனி, மூளை அப்படிங்கிறது தனி. ஆனால் மூளை தான் மனசை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக வந்துட்டு அப்படி கிடையாது. மனம் அப்படிங்கிறதா மூளையை கட்டுப்படுத்தணும். அப்படி கட்டுப்படுத்துச்சு அப்படின்னா ஆரோக்கியம். மூளை மனதை கட்டுப்படுத்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியம் இல்லைன்னு சொல்லலாம். மனம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய இதயம். இதயத்துக்குள்ளே மனம் இருக்குது. அந்த மனதிற்குள்ளே என்ன இருக்குன்னா ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மா என்னென்னா நம்ம உள்ளம். அதுதான் நம்ம உள்ளத்தில் இருக்க அந்த ஆன்மா என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம மனதுக்கு அறிவுறுத்துது, நல்லது கெட்டது அறிவுறுத்துது. அந்த அறிவுறுத்தக்கூடிய அந்த அறிவை நம்முடைய நம்முடைய பிரெயின் அறிவை என்ன சொல்லுதுன்னா நல்லதா கெட்டதான்னு பகுத்தாராயுது. மனம் எப்பயுமே என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயங்களை தான் ஏற்றுக்கும். அறிவு என்ன பண்ணும் அப்படின்னா அதை பகுத்து, அதாவது பிரெயின் என்ன சொல்லும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு எது சாதகமோ அதை தான் முடிவு பண்ணுறதுக்கு பார்க்கும். ஆனால் மனசு வந்துட்டு எது சாதகம்னு பார்க்காது, எது நல்லதுன்னு பார்க்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா மனம் அப்படிங்கிறது உணர்வுகள், நம்முடைய மூளை அப்படிங்கிறது உணர்ச்சிகள். அப்போ எப்போ நம்ம உணர்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறோமோ, நிம்மதியாக அமைதியான வாழ்க்கையாக வாழ்கிறோமோ அப்படின்னா நல்லா இருக்கும். அதே சமயம் நம்ம மூளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம உணர்ச்சிகள், கவலை, துக்கம், பயம், கோபம், பெருமை, பொறாமை, இந்த விஷயம் நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையும் சரி நம்முடைய ஆரோக்கியமும் சரி ரொம்ப ரொம்ப கெட்டு போயிடும். இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால் மனம் அப்படிங்கிறது நம்முடைய நிம்மதி, அமைதி, நம்முடைய நல்ல சாந்தமான நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், இதெல்லாமே நம்ம மனம் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. இதெல்லாம் உணர்வுகள், நல்ல உணர்வுகள், நல்ல செயல்கள் எல்லாமே, உணர்வுகள் எல்லாமே என்னென்னா மனம் சம்மந்தப்பட்டது. உணர்ச்சிகள் அப்படிங்கிறது நம்முடைய மூளை, கவலை, துக்கம், பயம், கோபம், அவசரம், ஆத்திரம், பெருமை, பொறாமை, இது எண்ணங்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்முடைய மூளை சம் உணர்ச்சிகளாக மாறுது. இப்போ நம்ம உணர்ச்சி வசப்படுறோம்னு சொல்லுவாங்க எல்லாரும். உணர்ச்சி வசப்படாதீங்க, ஏன் உணர்ச்சி வசப்படுறீங்க, பொறுமையாக இருங்க. அப்போ உணர்ச்சி வசப்படுறது அப்படின்னு மூளை சம்மந்தப்பட்டது. எப்போ ஒரு மனிதனுடைய மூளை வந்துட்டு மனதை வந்துட்டு ஆட்டி படைக்குதோ, ஆட்சி செய்தோ, அவர் வந்து நோயாளியாக ஆயிடுவார். யாருடைய மனம் அப்படிங்கிறது மூளையை இது பண்ணுதோ, அதாவது மூளையை கட்டுப்படுத்துதோ, அவர் ஆரோக்கியமான நபராக, வாழ்க்கையில் சிறந்த நபராக மாறுவார். ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு நேரம் கிடச்சிருக்கு, அந்த நேரத்தை அவன் எந்த வழியில் செலவு செய்கிறானோ, எந்த நேரத்தில் எப்படி பயன்படுத்துகிறானோ, அது வந்து மனம் மனம் ஒத்து நல்ல விஷயம் செயல் செஞ்சான் அப்படின்னு சொன்னால் நல்லபடியாக ஆகும். இதே உணர்ச்சி வசப்பட்டா அப்படின்னு சொன்னால் வீணான கேள்வி கேள்வி செலவு செய்யும்போது என்ன ஆகும்னா நேரம் வேஸ்ட் ஆயிரும், திரும்ப அந்த நேரம் கிடைக்கப்பெறாது. அப்போ இதே போல் ஒரு மனிதனுக்கு வந்துட்டு பசி இல்லை தான், பசி இல்லைங்கிறது ஒரு உணர்வாக தெரியுது. அவன் உணர்ச்சி வசப்பட்டான்னு சொன்னால் என்ன ஆகும்னா பசி இல்லாமல் சாப்பிட்ருவான். நம்ம பசி இல்லாமல் இருக்கிறோம், நமக்கு முன்னாடி வந்து ஒரு சுவையான பொருள் இருக்குது, உணர்ச்சி வசப்பட்டால் என்ன பண்ணால் நம்ம சாப்பிட்ருவோம். இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் உணர்ச்சி வசப்படும் போது என்னால் நோய்வாய்ப்படுறாங்க. உணர்வில் வாழும்போது நல்ல முறையில் வாழ்கிறாங்க. இப்போ இதுலேருந்து என்னதான் தீர்வு அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் அந்த உணர்வுகள் அடிப்படையில் நிம்மதியாக அமைதியாக வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த நோயும் கிடையாது. யார் இதை விட்டு த தவறுறாங்களோ, உணர்ச்சி வசப்படுறாங்களோ, அவங்க நோய் வாய்ப்படுறாங்க, ஆரோக்கியத்தையும் குறைச்சிக்கிறாங்க. இப்போ மனதிற்கும் நம்முடைய மூளைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, மனம் அப்படிங்கிறது நம்முடைய நல்ல விஷயங்கள் அறிவிக்கக்கூடிய அந்த இறை அறிவிப்பு வரக்கூடிய, இந்த இயற்கையுடைய அறிவிப்பு வரக்கூடிய இடம் தான் நம்முடைய உள்ளமாக இருக்குது. அந்த உள்ளத்துலேருந்து நமக்கு மனதிற்கு வருது.
நம்ம அதே போல் இது உணர்ச்சிகள் அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால், நம்ம ஒரு செயல் எப்போ நிம்மதி அமைதி குறையுதோ வாழ்க்கையில், மனம் எப்படி அமைதி இல்லாத நிலையில் இருக்கோ, சஞ்சலப்படுதோ, அப்போ உணர்ச்சி வசப்பட்டுரும், கோபம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மூளை சம்மந்தப்பட்டது. இப்போ என்ன அப்படின்னா, மனம் அப்படிங்கிறது நிம்மதி அமைதி அதிகமாகிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்முடைய மூளை வந்துட்டு எப்பயுமே நல்லா இருக்கும். எப்போ இந்த உணர்ச்சி வசப்படுறோமோ, கோபப்பட்டு அதை வந்துட்டு நம்ம மனசை ஆட்கொள்ளுன்னு சொன்னால் நம்ம எல்லா நிலையிலும் சிரமப்படுறவங்களாயிடுவோம். மூளைக்கும் நம்முடைய அதே போல் நம்முடைய மனதிற்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, மூளை அப்படிங்கிறது நம்முடைய ஒரு பகுதி, மனம்தான் வந்து ஒரு முக்கியமான பகுதி. நம்ம மனதின் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் எல்லாமே சிறப்பாக அமையும். நம்ம வந்துட்டு ஒரு ஷெட்யூல் படி போகாமல் அந்த ஒரு ஷெட்யூலை நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும்னு சொன்னால் நமக்கு எல்லாமே சிறப்பான முறையில் அமைஞ்சிடும். சரிங்களா? அப்போ மனதும் மூளையும் அப்படிங்கிறது எந்த தொடர்பு அப்படின்னா அது உணர்வுகள், இது உணர்ச்சிகள். சரிங்களா? நன்றி.